கேரள மாநிலம் கண்ணூரில் வனப்பகுதியை ஒட்டிய சாலையில் சென்ற பைக்கை துரத்திய காட்டு யானையால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கண்ணூர் ஆரளம் பகுதியில் வனப்பகுதியை ஒட்டிய சாலையில் காட்டு யானை ஒன்று அவ்வழியாக பைக்கில் சென்றவர்களை திடீரென துரத்தியது. இதனால் பைக்கை வேகமாக இயக்கி அங்கிருந்து சென்றதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலானது.
வரும் குளிர்கால ஒலிம்பிக் போட்டியில் முதல் முறையாக ஸ்கி மவுண்டெய்னரிங் போட்டி அறிமுகமாக உள்ள நிலையில் அதற்காக ஜெர்மனியின் தேசிய ஸ்கி மவுண்டெய்னரிங் அணி ஆஸ்திரிய நாட்டின் ஆல்ப்ஸ் மலைகளில் கடுமையாக பயிற்சி மேற்கொண்டனர். ஆஸ்திரியாவின் ஒபர்குர்ல்க் பகுதியில் குறுகிய தூரத்தில் மலையில் வேகமாக ஏறுதல் மற்றும் இறங்குதல் பயிற்சியில் அவர்கள் ஈடுபட்டனர்.
அருகி வரும் உயிரினங்களின் பட்டியலில் இருக்கும் ஹம்போல்ட் பென்குயின்களின் எண்ணிக்கை மிகவும் குறைந்து வரும் நிலையில் அந்த இனம் மேலும் அபாயத்தில் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் எச்சரித்துள்ளனர். உலகில் உள்ள ஹம்போல்ட் பென்குயின்களில் எண்பது சதவீதம் சிலியில் உள்ள பசிபிக் கடற்கரையில் வசிக்கின்றன. இந்த நிலையில் இவற்றின் எண்ணிக்கை இருபதாயிரத்திற்கும் குறைவாக குறைந்திருப்பது ஆராய்ச்சியாளர்களை கவலை கொள்ள செய்துள்ளது.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.